ஒரு கூட்ட மக்கள், ஒரு கப்பல் நிறைய மக்கள் வந்து மெக்காவுக்கும் மெதினாவுக்கும் வந்து போயிட்டு அவங்களுடைய முஸ்லீம்ஸ் வந்து முஸ்லீம் யாத்ரிகர்கள்னு சொல்லுவோம், இப்போ இந்த பில்கிரிமர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பில்கிரிமர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய கப்பலில் அந்த புனித கப்பல்களை தாக்கி தீ வைக்கிறதுக்கு வந்து சொல்கிறாரு. இவங்க வந்து போர்ச்சுகீஸ் சோல்ஜர்ஸ் வந்து தீ வைக்கிறாங்க. தீ வச்சதுக்கப்புறம் அந்த யாத்ரீகர்கள் வந்து ரொம்ப போராடி அந்த தீ அணைக்கிறாங்க. மறுபடியும் தீ வைக்க சொல்கிறாங்க. அந்த சரித்திரத்தை படிக்கும்போது கத்தோலிக்கத்தினுடைய ஆட்கள் இங்கே வந்து இங்கே ஓய்வு நாள் ஆசரித்து கொண்டிருந்த சனிக்கிழமை ஓய்வு நாளை வந்து ரொம்ப உண்மை உத்தமாக ஆசரித்தவங்களை உபத்திரவப்படுத்தினாங்க. வந்து இங்கே இருந்த சிரியன் மலபார் நசரேனின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, இங்கே இருந்த தோமாவளி கிறிஸ்தவர்களை. அந்த கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்துறதுக்காக கோவால வந்து சித்திரவதை கூடங்களை உருவாக்குனாங்க. அப்போ இருந்த குருமார்களை வந்து ரொம்ப உபத்திரவப்படுத்தினாங்க. இந்த சரித்திரத்தெல்லாம் படிக்கும்போது எனக்கு உட்கார முடியலை. ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் வந்து இங்கிலீஷில் வந்து ஒரு புஸ்தகம் வந்து கிடைக்கிது. பிப்ளிக்கல் புஸ்தகம் கிடையாது, சத்தியத்தை சத்தியம் சார்ந்த புத்தகங்கள் வந்து கிடையாது. அந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து ஏ கே பிரியோல்கர் அப்படின்றது, ஆனந்த் கட்கா பிரியோல்கர். ஓகே, இந்த ஏ கே பிரியோல்கர் வந்து எதை பற்றி எழுதுறாரு அப்படின்னா, த கோவா இன்குசிஷன் அப்படின்ற புஸ்தகத்தை வந்து எழுதுறாரு. கோவா இன்குசிஷனை பற்றி எழுதுறாரு. இந்த கோவா இன்குசிஷன் வந்து பிரதானமாக எதை பற்றி பேசுதுன்னா, இப்போ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சாரி சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருந்துச்சு அப்படின்னு, நம்ம பரங்கியருக்கு அடிமையாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இந்த பரங்கியருக்கு முன்னாடி அடிமையாக இருந்துச்சுல்ல யாருக்கு? ஸோ பரங்கியருக்கு முன்னாடி அடிமையாக இருந்தது வந்து போர்ச்சுகீஸ் கிட்ட வந்து வந்து அடிமையாக இருந்துச்சு. ஸோ வந்து போர்ச்சுகீய அரசாங்கம் வந்து க வந்து அப்போது இருந்த பணம் கருமிளகுக்காக இந்தியாவை தேடி வந்தாங்க அப்படின்னு சரித்திரத்தை வந்து நான் படிச்சிருக்கிறேன். நான் வந்து சரித்திரத்தினுடைய இதில் வந்து நான் பார்த்துருக்கிறேன். போர்ச்சுகீஸ் ஹிஸ்டரியை பற்றி நான் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த புஸ்தகம் கிடைக்குது, இந்த கோவா இன்குசிஷன் அப்படிங்கக்கூடிய புஸ்தகம் வந்து கிடைக்குது. இந்த கோவா இன்குசிஷன்ற புஸ்தகத்தை பற்றி பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பிரியோல்கர் வந்து அதில் மென்ஷன் பண்ணுறாரு. என்ன வந்து அலெக்சிசோ டி மெனிசிஸ் அப்படின்றவரை பற்றி பேசிட்டு வரும்போதும் வந்து அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை பற்றி பேசிட்டு வரும்போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இது பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, ஒரு கூட்ட மக்கள், ஒரு கப்பல் நிறைய மக்கள் வந்து மெக்காவுக்கும் மெதினாவுக்கும் வந்து போயிட்டு முஸ்லீம்ஸ் வந்து முஸ்லீம் யாத்ரிகர்கள்னு சொல்லுவோம், இப்போ இந்த பில்கிரிமர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பில்கிரிமர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய கப்பலில் அந்த புனித கப்பல்களை தாக்கி தீ வைக்கிறதுக்கு வந்து சொல்றாரு. இவங்க வந்து போர்ச்சுகீஸ் சோல்ஜர்ஸ் வந்து தீ வைக்கிறாங்க. தீ வச்சதுக்கு அப்புறம் அந்த யாத்ரீகர்கள் வந்து ரொம்ப போராடி அந்த தீ அணைக்கிறாங்க. மறுபடியும் தீ வைக்க சொல்றாங்க. அது வரைக்கும் வந்து சரித்திரத்தை வித்தியாசமாக படிச்சிருந்துருக்கிறேன். வந்து எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக வந்து இருக்குது. வந்து இது இது வந்து புதுசாக வந்து விஷயத்தை படிக்கும்போது, அதை தொடர்ந்து படிக்கும்போது கோவாவில் நடந்த வந்து அந்த இன்குசிஷனை பற்றி, கொடுங்கோல் கூடம்னு சொல்லலாம் இன்குசிஷனுக்கு. ஸோ உபத்திரவ சிறைன்னு வந்து சொல்லலாம். அதனுடைய பேர் அல்ஜுபி. இந்த உபத்திரவ இந்த இன்குசிஷனை பற்றி வந்து எழுதுறாரு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அப்போ தான் வந்து இதை பற்றி நான் தேடி தேடி படிக்கும்போது என் கையில் ஒரு புஸ்தகம் கிடைக்குது. பாஸ்டர் ஹெச் ஹெச் மேயர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியன் பேஸ்டு பாஸ்டர் ஒருத்தங்க, நம்ம அட்வென்டிஸ்ட் போதகர் ஒருத்தர் எழுதின தி இன்குசிட்டிவ் கிறிஸ்டியன்ஸ் அப்படிங்கக்கூடிய புஸ்தகம் வந்து கிடைக்குது. அந்த புஸ்தகத்தை படிக்கும்போது வந்து ஐயோ அப்படியே புரட்டி போட்டுருச்சு. நான் வந்து பொதுவாகவே வந்து சரித்திரத்தை அதிகமாக வந்து நான் படிக்கிறதுக்கு வந்து வந்து ஆர்வம் உள்ளவன். ஸோ இப்போ நம்ம படித்த சரித்திரம் ஒன்றா இருக்குது, ஆனால் இங்கே வித்தியாசமாக இருக்குது. வந்து அது டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது. அந்த சரித்திரத்தை படிக்கும்போது கத்தோலிக்கத்தினுடைய ஆட்கள் இங்கே வந்து இங்கே ஓய்வு நாள் ஆசரித்து கொண்டிருந்த சனிக்கிழமை ஓய்வு நாளை வந்து ரொம்ப உண்மை உத்தமாக ஆசரித்தவங்களை உபத்திரவப்படுத்தினாங்க. வந்து இங்கே இருந்த சிரியன் மலபார் நசரேனின்னு மென்ஷன் பண்ணுவாங்க இங்கே இருந்த தோமாவளி கிறிஸ்தவர்களை. அந்த கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்துறதுக்காக கோவாவில் வந்து சித்திரவதை கூடங்களை உருவாக்குனாங்க. அந்த சித்திரவதை கூடத்தினுடைய பேர் தான் அல்ஜூபி. சித்திரவதை கூடத்தை வந்து உருவாக்குனாங்க. அப்போ இருந்த குருமார்களை வந்து ரொம்ப உபத்திரவப்படுத்தினாங்க. இந்த சரித்திரத்தெல்லாம் படிக்கும்போது எனக்கு உட்கார முடியலை. இப்போ நான் வந்து இவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் சாமி, உட்கார முடியாது, இந்த புக்கை அடிப்போம், பிரிண்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அந்த புஸ்தகத்தை வந்து எடுத்து இது பண்ணுறோம். வந்து ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. புக்கு பிரிண்டிங் போயிட்டு இருக்குது. இருபத்தி எட்டாயிரம் ரூபா ஆயிரம் காப்பி. அப்போது இருபத்தி எட்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன். பதினெட்டாயிரம் ரூபா கொடுக்கணும், காசு கிடையாது. அப்போ என்ன ஒரு என்ன ஒரு இருபது இருபத்தோரு வயசு பையனுடைய மனநிலை வந்து என்னவா இருக்கும், காசு கிடையாது. சர்ச்சில் வந்து நான் சாட்சி சொல்லும்போது என்ன அறியாமல் என் கண்ணில் இருந்து கண்ணீர் வருது, கண்ணீர் வருது. சர்ச் மெம்பர் ஒருத்தவங்க, அவங்க இன்னைக்கு வரைக்கும் பேரை சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. அவங்க கூப்பிட்டு மிச்ச காசை கொடுத்தாங்க. நீ வந்து பிரிண்ட் பண்ணு தம்பி, ஊழியத்தை பண்ணக்கூடியவங்களுக்கு கஷ்டம் வரதான் செய்யும், சாமி பார்த்துப்பாரு, இப்போ வந்து என்னால் முடியும் நான் கொடுக்குறேன், ஆனால் எந்த காலத்துலையும் இந்த வேலையை விட்டுறாத அப்படின்னாங்க. ஸோ வந்து அப்படி வந்த முதல் புஸ்தகம்.
இந்த மாதிரி இந்த புஸ்தகமெல்லாம் டோட்டலா நீங்க எத்தனை புக் இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணியிருப்பீங்க நீங்க?
இது வரைக்கும் பிரிண்ட் பண்ண புஸ்தகங்கள், ரீபிரிண்ட் இல்லாமல் பிரிண்ட் பண்ண புஸ்தகங்கள் ஒரு ஏழு புத்தகங்கள் வந்து எலன் ஒயிட்டினுடைய புத்தகங்கள், அம்மையாருடைய புத்தகங்களை வந்து வெளியே எடுத்திருக்கிறோம். ஸோ பிள்ளை வளர்ப்புக்கான ஆலோசனைகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதுகள், அது புத்தகம் ஒன்று, புத்தகம் மூன்று, இரண்டாவது புத்தகம் வந்து வேலை நட வந்து நடந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து அட்வந்து இல்லம், அட்வென்டிஸ்ட் ஹோம், அந்த புத்தகம் வந்து மொழியாக்கம் வந்து வேலை வந்து நடந்துட்டு இருக்குது. அப்புறம் call to medical evangelism and health education வந்து அந்த புத்தகத்தை வந்து தமிழில் வந்து எடுத்திருக்கிறோம். கவுன்சில்ஸ் ஆன் ஸ்டூவர்ட்ஷிப் வந்து எடுத்திருக்கிறோம். ஸோ வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு புத்தகங்கள் வந்து தமிழில் வந்து புத்தகங்களை வந்து பண்ணியிருக்கிறோம். மற்றபடி ரீப்ரிண்ட், தமிழில் ரீப்ரிண்ட் பண்ணது கிரேட் கான்ட்ரவர்சி, ஸோ மாபெரும் வந்து ஆன்மீக போராட்டம் அப்படின்ற புஸ்தகம், அதுக்கப்புறம் பரம தரிசனங்கள், யுகங்களின் வாஞ்சை, கல்வி, கடைசி கால சம்பவங்கள், ஸோ வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து ரீப்ரிண்ட் பண்ணி வந்து எடுத்திருக்கிறோம். மேலும் தொடர்ந்து வந்து வேற வேற புத்தகங்கள் வந்து டிரான்ஸ்லேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மூன்று மாதத்திற்கு ஒரு புத்தகம் வீதம் தீர்க்க தரிசன ஆவினுடைய புத்தகங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு நாலு புஸ்தகங்கள் எடுக்கணும் அப்படின்னு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். பணத்தினுடைய பிரச்சனைகளாலையும் இதாலையும் வந்து ஒரு வருஷத்துக்கு இப்போ மூணு புஸ்தகங்களை வச்சு எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதற்குரிய வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது. இப்போ சமீப காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய வேலைகள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதுகள் இரண்டாவது புத்தகம் வந்து வந்து மொழியாக்கம் நடந்துட்டு இருக்குது. அட்வென்டிஸ்ட் ஹோம், அட்வந்த் இல்லம், அந்த புத்தகம் மொழியாக்கம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வந்து இந்த புத்தகம் கூட வேலைகள் வந்து இப்போதைக்கு நடந்துட்டு இருக்குது. இதுதானே வாழ்க்கை, இதுதானே ஊழியம், இதுக்காக தானே நான் இருக்கேன், இதைத்தானே வந்து நீங்கள் ஊழிய அழைப்புன்னு காட்டினீங்க, இவ்வளவு கஷ்டத்தை என்னால் தாங்க முடியலையப்பா, எதுக்கு இவ்வளவு வந்து அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து வேலை கொடுத்துட்டேங்க, பலத்தை கொடுங்க அப்படின்னு புலம்பும் நாட்கள் உண்டு. பிரிண்டிங் போயிட்டு இருக்கும்போது பிரிண்ட் பண்ணக்கூடாது, இது வந்து எங்களுடையது அப்படின்னு வந்து வந்து ஒரு சிலர் வந்து பேசுனாங்க.
ஒரு சில நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு இடையூறு வந்துச்சு அந்த மாதிரி.
அது ஆமாம் ஆமாம் வந்து நண்பர்கள் இல்லை, ஊழியத்திலேயே நிற்கக்கூடிய உடன் சகோதரர்கள்.
ஓகே.